பஞ்சை சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நம்ம என்ன பார்க்க போகிற தலைப்பு effective micro organism EM solution. அதாவது நமக்கு வந்து எல்லா பயிர்களுக்குமே இதை பயன்படுத்தலாம். ரொம்ப வந்து பவர் அதிகம். இது வந்து எல்லாத்துக்கும், அதாவது பயிர்களுக்கு மேலே தெளிக்கலாம், தண்ணியில் கலக்கி விடலாம். தெளிக்கிற போது 10 லிட்டரு உங்களுக்கு பாரிஸ் பண்ணால் 1 லிட்டருக்கு 1 மில்லி கலந்தால் போதும். அதே மாதிரி தண்ணியில் கலக்கி விடுற போது ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லிட்டரு போதும். அதே மாதிரி குளங்குட்டையெல்லாம் அதில் தண்ணி இதாக இருந்ததுன்னா கெட்டு போயிருந்தால் உப்பு சத்தெல்லாம் அதிகமாக இருந்தால் குளத்தில் கலக்கி விடலாம். கலக்கி விட்டா அந்த தண்ணி உப்பு தண்ணி மாற்றிடுது. இந்த மாதிரி அது வந்து அந்த உப்பெல்லாம் சாப்பிட்ருது. அப்புறம் நம்ம கிணத்து தண்ணி குடிக்கிற தண்ணியில் தான் இருந்தாலும் சில பக்கம் கிணத்து தண்ணி கொஞ்சம் இதாக இருக்கும். அது போட்டோம்னா தண்ணி ரொம்ப ருசியாயிருது. நாம் வந்து ஆர்வம் பண்ணுற மாதிரி தண்ணி சுத்தமாயிருது. அப்புறம் அந்த சாக்கடையிலலாம் இதை ஊற்றுனோம்னா சாக்கடை வாசம்லாம் இருக்காது. நல்லா வெளியே அந்த கழிவு தண்ணியெல்லாம் வெளியே வரும்போது நல்ல தண்ணியாக வரும். அது மாதிரி இது வந்து இதை வந்து எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கலாம். இது வந்து முதல்ல நான் வெளியே வாங்கிட்டு இருந்தேன் ஜப்பானில். ஜப்பானில் வாங்கிட்டு இருந்தபோது என்னாச்சு அப்படின்னா, ஜப்பானில் வந்து 1 லிட்டர் அவன் விற்கிறான். ஜப்பானுக்கு தான் முதல்ல இது பண்ணானுங்க. 1 லிட்டர் அவன் விற்கிறான். 1 லிட்டர் வந்து 900 ரூபாயிலேருந்து 1000 வரைக்கும் வருது. அதை வாங்கி பயன்படுத்தணும். திரும்ப அதை EM2 நம்ம டைல்யூட் பண்ணி பண்ணி பயன்படுத்தணும்னா அது விலை அதிகம். நாம் காசு விட்டு வாங்க வேண்டாம். இது EM solution வந்து நாமளே தயார் பண்ணிக்கலாம். இந்த முறையை வந்து தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சவர் வந்து டாக்டர் உதயகுமார். இதில் சயின்டிஸ்டாக இதில் ஒர்க் பண்ணார். காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் திண்டுக்கல்லில் அங்கே ஒர்க் பண்ணார். அவர் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் நிறைய சொல்லிக் கொடுக்குறாரு. வெளிநாடுலாம் போய் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு வர்றாரு. இதை வந்து அவர் உருவாக்குனது நமக்காக. இதில் வந்து பால், இது அரிசி கலவன தண்ணி, அப்புறம் சர்க்கரை, இதுதான் தேவை. அதாவது 1 லிட்டர் பால் எடுத்து காய, இது பச்சை பால், அப்புறம் இது தண்ணி, நம்ம அரிசி கலவன தண்ணி இருக்குல்ல, கழநீர் தண்ணி, அதை எடுத்து உள்ளே ஊற்றணும். அது ஒரு 1 லிட்டர், அரை லிட்டர், 1 லிட்டர் ஊற்றலாம். எல்லாம் ஒன்றா ஊற்றி கூட சர்க்கரை ஒரு 1/4 கிலோ போட்டால் போதும். நாட்டு சர்க்கரை 1/4 கிலோ போட்டு நல்லா கலக்கி விட்டு ஊற வச்சுருங்க. ஒரு வாரம் அப்படியே வச்சுருங்க. ஒரு வாரம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாளில் மேலே வந்து ஒரு ஆடை கட்டிடும். தினம் இருக்கா திறந்து மூடணும். மேலே ஆடை மாதிரி கட்டினதுக்கப்புறம் அது ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அப்புறம் அதை என்ன பண்ணணும்னா, அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறது எப்படின்னா, 1 லிட்டர் இதை வந்து எடுத்து இன்னொரு இப்போ கேனில் ட்ரம்மில் ஊற்றி கூட 25 லிட்டர் தண்ணி கலக்கணும். 25 லிட்டர் தண்ணி கலக்கி கூட வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ நாட்டு சர்க்கரை போடலாம். நாட்டு சர்க்கரை போட்டு தேனா 2 நேரம் கலக்கி விட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து இந்த EM solution தயாராகிரும். தயாரானதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து இது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி போதும். 10 லிட்டர் ஸ்ப்ரேயர்னால் 10 மில்லி, 15 லிட்டர் ஸ்ப்ரேயர்னால் 15 மில்லி. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி போதும். ரொம்ப குறைஞ்ச அளவில் இருக்கிறது இதுதான், பவர் அதிகமாக இருக்கிறனால. அப்புறம் காட்டில் தண்ணியில் கலந்து விடுற போது ட்ரிப்பில் விடுறீங்க, நடதனியாக பாயுது, ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் போதும். அது வெஞ்சூரியில் ஓடல கலக்கி விட்டிங்கன்னா அது போயிடும். இது வந்து 15 லிட்டர் கொடுக்கலாம். கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து மண் வளமாயிரும், நுண்ணுயிரெலாம் அதிகமாயிரும், தண்ணி சுத்தமாயிரும், அப்புறம் இது விளைச்சல் அதிகமாயிரும், விதை விட்டா முளைத்திறன் அதிகமாயிரும், நல்லா நல்லா முளைச்சி வரும். அதனால் இதை வந்து நீங்கள் எல்லாருமே சுலபமாக தயார் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம டாக்டர் உதயகுமார் தான் நம்ம நன்றி சொல்லணும்னா, பசி உணர்வில் தொடர் கட்டுரை எழுதிட்டு வர்றாரு. நீங்கள் படித்து பாருங்கள், பசி உணர்வு வாங்கி படித்து பாருங்கள். அதில் வந்து ஒவ்வொரு நாட்டிலும் என்னென்ன தொழில்நுட்பத்தை பற்றி நம்ம சொல்லிகிட்டே வர்றாரு. அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லாத்தோட இது ரொம்ப சுலபமான வழிங்க. நாமளே தயார் பண்ணிக்கலாம், நாமளே பயன்படுத்திக்கலாம். அதனால் நம்ம பணம் வந்து வெளியே கடைக்கு போகிற கடைக்கோ மற்ற கடைக்கோ போகக்கூடாது. நம்மளும் அடிக்கடி சொல்லுவார், நம்ம வேணால் நம்மகிட்டே இருக்கணும், நம்மகிட்ட தான் நமக்கு செல்வம். எல்லாம் வெளியிருந்து வாங்கி போட்டிங்கன்னா கடைசியில் கணக்கு பார்த்தா 100 ரூபா செலவு பண்ணால் ஒரு 10 ரூபா மிச்சம் போகிறது கஷ்டமாக இருக்குது. அதுக்கே நாம் அவ்வளோ பாடுபடணும், நாயா பேயா அலைஞ்சு. கொஞ்சம் விளைச்சல் கம்மியாக இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் அப்படி இல்லை, இயற்கையாக பண்ணுறது விளைச்சல் அதிகமாக இருக்குது. நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் மண் வளம் அதிகமாகிட்டே போகுது. மொதல் வருஷம் வேணால் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், 2 வருஷத்துக்கு அப்புறம் 3 வருஷத்துக்கு அப்புறம் நார்மலுக்கு வந்துடுது. 4-5 வருஷத்துக்கு அப்புறம் விளைச்சல் அதிகமாக போயிடும். இதுக்கு வந்து ஒரே உதாரணம் வந்து புளியங்குடி அந்தோணிசாமி ஐயா. அவர் வந்து இப்போ 80 வயசுக்கு மேலே 85 வயசு இருக்கும். இன்னும் வந்து இளைஞராட்டம் வேலை செய்கிறார், இன்னும் புல்லட்டில் தான் போகிறார், நல்லா பண்ணுறாரு. அவர் கரும்பு போட்டிருக்காருங்க, ஒரு 30 ஏக்கரில் கரும்பு போட்டிருக்காரு. கரும்பு வந்து அந்த பழைய காலத்து ரகம். அந்த கரும்பு ரகத்தை வந்து கட்டையை அழிச்சிட்டு மாற்றவே இல்லை. 35 வருஷமாக ஒரே கட்டையில் வருது. முதல்ல ஓட்டதே கரெக்டாக வருது. நம்ம உரக்கரெல்லாம் போட்டோம்னா அந்த கரும்பு இருக்கிற சைடில் இருக்கிற வேரெல்லாம் இத்து போயிடும். ஒரு 2 நேரம் தான் விடலாம், அதுக்கு மேலே விட முடியாது. இவர் இயற்கையாக பண்ணலாம், பஞ்சம் கொடுக்குறாரு, மற்றெல்லாம் இடுவரெல்லாம் கொடுக்குறாரு. கரும்பு பாறை சுற்றி இடையில கேப்லாம் நெறிப்பயிறு தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு விட்றாரு. இப்போல்லாம் பிடுங்கி சனப்பணம்லாம் விடலாம் பிடுங்கி வேறு சுற்றி அணைச்சி விட்றாரு. கரும்பு வந்து முதல்ல 50லேருந்து இப்போ எவ்வளோ கிடைக்குது தெரியுங்களா? 100 டன்னாக தாண்டிட்டுது. எல்லாம் அக்ரி யூனிவர்சிட்டி, அப்புறம் அக்ரி டிஸ்ட்ரிக்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எல்லாருமே போய் அதை பார்த்து சொல்லியிருக்காங்க. உண்மைதான். நான் கூட அந்த இதுதான் 100 ரூபா 110 ரூபான்னு கொடுக்குறாரு நாடு சக்கரை, இயற்கை நாடு சக்கரை தயார் பண்ணுறாரு. ரொம்ப அருமையாக இருக்குது. பாலில் போட்டு இதில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் இயற்கை விவசாயம் செஞ்சு யாரும் நலிஞ்சு போக மாட்டாங்க. அவர் சிம்பிளாக ஆரம்பித்தாருங்க. முதல்ல ஒரு 30 ஏக்கர் 40 ஏக்கரா இருந்தது. இப்போ வந்து 400 ஏக்கர் வாங்கிட்டார். பையன் அமெரிக்காவில் இருக்கிறான். பையன் சொல்லிட்டான், எனக்கெல்லாம் பணம் வேண்டாம், நீ வர வர நிலத்தை வாங்கி போடுன்ட்டு. அப்போ 400 ஏக்கர் மேலே வாங்கி போட்டார். அதனால் இது வந்து இயற்கை விவசாயம் செஞ்சால் நட்டம் அடைவாங்க, நமக்கு செலவாயிரும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லா செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.